வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்க முன்னால தாழ்ந்து போறது, அடிபணிஞ்சு போறது, அடுத்தவங்க சொல்றதை கேட்டு அமைதியா போறது, இது எல்லாமே தப்பே கிடையாதுங்க. அடுத்தவங்க சொல்றதை கேட்டு மரியாதையா பணிஞ்சு போறது நல்ல விஷயம்தான், அது தப்பே கிடையாதுங்க. ஆனா உங்களை தாழ்த்த நினைக்கிறாங்க பாத்தீங்களா, உங்களை அடிபணிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, தகுதியே இல்லாத ஒருத்தர் உங்களை தாழ்த்தணும்னு நினைக்கிறப்ப, உங்களை கீழே போட்டு மிதிக்கணும்னு நினைக்கிறப்ப, அந்த இடத்துல நீங்க தாழ்ந்து போறதுதான் மிகப்பெரிய தப்புங்க. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேரு நாம மத்தவங்களுக்கு பயன்படுறோமா இல்ல அடுத்தவங்க நம்மளை பயன்படுத்திக்கிறாங்களான்னு தெரியாமலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ அவங்க நம்மள அடக்கி வைக்கிறாங்க, நம்மள தாழ்த்துறாங்கன்னு தெரியாமலே அவங்க சொல்றதை எல்லாத்தையும் கேட்டு கடைசி வரைக்கும் அடிமையாவே வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, யாருக்கு தாழ்ந்து போகணுமோ அவங்களுக்கு தாழ்ந்து போறது தப்பு கிடையாதுங்க. உங்களை யாரெல்லாம் தூக்கி போட்டு உங்களை அடுத்தவங்க முன்னால அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க முன்னால மட்டும் ஒரு நாளும் தாழ்ந்து போய் நின்னுடாதீங்க. சோ உங்க வாழ்க்கையில நீங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு அப்படின்னா அதாங்க. உயிரே போனாலும் யாரு முன்னாலையும் நம்முடைய கௌரவத்தையும் நம்முடைய சுயமரியாதையையும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இந்த இடத்துல இதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாவே நமக்குன்னு ஒரு வைராக்கியம் வந்துருங்க. அடுத்தவங்க முன்னால நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் நமக்கு வந்துரும். சோ புரிஞ்சுக்கோங்க. இங்க உண்மையாவே நம்மளோட வாழ்க்கையில உண்மையா இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு இருக்குதுங்க. உண்மையாவே ஒரு பிரச்சனை வருது, இல்ல யாரோ நம்மள வந்து தாக்க வராங்க அப்படின்னா அந்த பிரச்சனைய நம்ம ஈஸியா சமாளிச்சிடலாம். சோ பிரச்சனை இதுதான்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை சரி பண்றதுக்கான வழிய நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆனா பிரச்சனை இன்னதுன்னு தெரியாம நிறைய பேரு பிரச்சனை என்னன்னே தெரியாம மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு அதை ஒரு பிரச்சனையா நினைச்சுக்கிட்டு லைஃப தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையவே தொலைச்ச மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் எப்பேற்பட்ட மனுஷன் வந்தாலும் அப்படி கற்பனையில நாமளா உருவாக்கிக்கிற பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காதுங்க. இங்க நிறைய பேர் கற்பனை உலகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வந்துருமோ, இப்படி வந்துருமோ, திடீர்னு நம்ம நின்னுட்டு இருக்கோம், வீடு இடிஞ்சு விழுந்துட்டா நம்ம என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேரு கற்பனையா பல பிரச்சனைகளை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அந்த பிரச்சனைகள்லாம் இங்க தீர்வே கிடையாதுங்க. ஸோ உண்மையான பிரச்சனைக்கு தீர்வு இருக்கு. நீங்களா கற்பனையா ஒரு விஷயத்த உருவாக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஒருவேளை உங்க மனசுக்குள்ள கற்பனையா ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது நல்ல விஷயமா பாசிட்டிவான விஷயத்தையா யோசிங்க. உங்களுக்கு நடக்கிறது கண்டிப்பா பாசிட்டிவா நடக்கும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் நெகட்டிவா திங்க் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா நடக்கிறது எல்லாம் வில்லத்தனமா தான் நடக்கும். அது யாராலையும் மாத்த முடியாதுங்க. இங்க உங்க கூடவே இருக்கிறவங்க கிட்ட அவங்க சொல்ற அத்தனை விஷயத்துக்கும் பூம்பு மாடு மாதிரி ஆமா, ஆமா, ஆமான்னு சொல்லி பாருங்களேன். நீங்க ரொம்ப நல்லவங்கன்னு உங்கள பார்த்து மத்தவங்க முன்னாடி புகழ்ந்து பேசுவாங்க. ஒரு வார்த்தை அவங்க சொல்றதுக்கு மறுப்பு பேசி, இல்ல இது கரெக்ட்டா இருக்காது. இத நீங்க யோசிச்சு பாருங்கன்னு நீங்க அவங்களுக்கே திருப்பி கேள்வி கேட்டுட்டீங்க. இல்ல அவங்க சொல்ற வார்த்தைய நீங்க மறுத்து பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளதாங்க முடிஞ்சு போயிட்டீங்க. நீங்க பயங்கரமான கெட்டவங்க அப்படின்னு மத்தவங்க முன்னால உங்கள அடையாளப்படுத்திருவாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற உலகம். சோ ஆரம்பத்திலேயே எல்லார்கிட்டயும் அளவோட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா, கடைசி வரைக்கும் அந்த ரிலேஷன்ஷிப் கரெக்ட்டா இருக்கும். சோ ஆரம்பத்துல ஆமா, ஆமான்னு சொல்லிட்டு கடைசியில இல்லன்னு மறுத்தீங்கன்னா, அந்த இடத்துல உங்களுடைய உறவுகளுக்குள்ள விரிசல் வர்றத யாராலையும் தடுக்க முடியாது. பார்த்து சூதானமா நீங்க தாங்க நடந்துக்கணும். நீங்க எவ்வளவு போலியா இருக்கீங்களோ, நீங்க எந்த அளவுக்கு அடுத்தவங்க முன்னால வேஷம் போட்டுட்டு இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு உங்கள சுத்தி ஏகப்பட்ட கூட்டங்கள், சொந்தம், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற பேர்ல நெறைய பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. நீங்க எந்த அளவுக்கு உண்மையா, எதார்த்தமா இருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு நீங்க தனிமையில இருப்பீங்க. சோ உங்கள யாருமே வந்து டச் பண்ணவே மாட்டாங்க. உங்க கூட யாரும் நெருங்கவே மாட்டாங்க. உங்களுக்கே சம்டைம்ஸ் நீங்க நெனைக்கலாம், என்னடா இது வாழ்க்கை யாருமே இல்லையே, நம்ம தனியாவே இருக்கிறோமே, இப்படியே போயிடுமா அப்படின்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு மேல அந்த மாரி ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க அந்த அளவுக்கு நேர்மையா, உண்மையா இருக்கிறீங்க. அதனால தான் உங்கள அடுத்தவங்க வந்து நெருங்குறதுக்கே பயப்படுறாங்க. சோ அத நெனச்சுக்கிட்டு சிங்கம் மாதிரி கெத்தா தனியா இருக்கோம் அப்படின்னு நீங்க பெருமைப்படணுமே தவிர, அத நெனச்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்திருக்காதீங்க. நாம கோவப்பட்டா மட்டும் நம்ம கூட இருக்கிற சொந்த பந்தங்கள், நட்பு வட்டாரங்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, பல கோணத்துல யோசிப்பாங்க. இவன் ஏன் கோவப்பட்டான்? இவன் எதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க கோவப்பட்டு ஒரு வார்த்தைய பேசியிருப்பீங்க. அந்த வார்த்தைய அவன் எப்படி பேசலாம் அப்படின்னு உங்கள சுத்தி இருக்கிறவங்க பல கோணத்துல உங்கள வந்து துருவி துருவி கேள்வி கேட்பாங்க. ஆனா ஒருத்தர் கூட இவன் எந்த விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருப்பான், இவன் எதுக்காக கோவப்பட்டிருப்பான் அப்படின்னு ஒருத்தர் கூட யோசிக்க மாட்டாங்க. இதுதாங்க உண்மை. இதுதான் இன்னைக்கு இருக்கிற உலகம். சோ நீங்க தான் பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கணும். வாழ்க்கையில சில அறிவுரைகள் நம்மளுக்கு சீக்கிரத்துல புரியவே புரியாதுங்க. உங்க கூடவே இருக்கிற நிறைய பேரு வயசானவங்க, தாத்தா, பாட்டி, அம்மா, அத்தை, மாமா இவங்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் நம்ம மண்டைக்கு உரைக்கவே உரைக்காது. நீ என்ன சொல்ற, நான் என்ன கேட்கணும் அப்படின்னு நிறைய பேரு அவங்க சொல்றதெல்லாம் அலட்சியப்படுத்திட்டு தான் போவாங்க. சோ அப்படி இருக்கிற மனுஷங்க கூட தன்னுடைய வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம், துன்பத்துல தன்னுடைய மனசு சிக்கிக்கிட்டதுக்கு அப்புறம் தான், சில பேரு நம்மளுக்கு சொன்ன அந்த அறிவுரை எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் அப்படிங்கிறதே நமக்கு புரிய ஆரம்பிக்குங்க. ஸோ கொஞ்சமாவது புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. உங்க வீட்ல இருக்கிற பெரியவங்க ஏதாவது உங்களுக்கு அறிவுரை சொல்றாங்க அப்படின்னா, "நீ என்ன சொல்ற? உனக்கெல்லாம் வயசாகி போச்சு. உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது மொய் மொய்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்னு" அடுத்தவங்கள தயவு செஞ்சு உங்க வீட்ல இருக்கிற பெரியவங்கள அலட்சியப்படுத்தாதீங்க. அவங்க சொன்ன வார்த்தையில கண்டிப்பா சொல்றேன் ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். அதை யோசிச்சீங்க அப்படின்னாவே உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனையில இருந்து நீங்க ஈஸியா தப்பிச்சு வந்துரலாங்க. மத்தவங்களுக்காக உங்க வாழ்க்கையில நீங்க விட்டு குடுத்து போறது, தியாகம் பண்றது, இதெல்லாம் தப்பே கிடையாதுங்க. நிறைய பேரு வாழ்க்கையவே அடுத்தவங்களுக்காக அர்ப்பணிச்சுக்குவாங்க. இவங்களுக்காக நான் வாழ்றேன்ப்பா அப்படின்னு அடுத்தவங்களுக்காகவே வாழ்க்கைய அர்ப்பணிச்சு போறாங்க. அது தப்பே இல்லதான். ஆனா அதையே தயவு செஞ்சு வாடிக்கையா வச்சுக்காதீங்க. எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் விட்டு குடுத்தே போறத வாடிக்கையா வச்சிருந்தீங்க அப்படின்னா, கடைசியில உங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, உங்களுக்கும் மனசு இருக்கு, உணர்வுகள் இருக்கு அப்படிங்கிறத உங்க கூட இருக்கிறவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. சோ இவன் தானே, இவ தானே, நம்ம சொல்றத கேட்காம என்ன பண்ண போறா? இவன் நாம சொல்றத கேட்காம வேற யார் சொல்றத கேட்க போறா? அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா நம்மள எடை போட்டுருவாங்க. அதனால விட்டு கொடுத்து போறது தப்பு கிடையாது. தேவைப்படும் போது நம்முடைய உரிமைக்காக நம்ம கேட்டு வாங்குறதும் அதே நேரத்துல தப்பு கிடையாது. சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தேவைக்காக நம்ம கூட வந்து ஒட்டிக்கிட்டு வேஷம் போட்டு நம்ம கூட நல்லவங்க மாதிரி இருக்கக்கூடிய அந்த உறவுகளையும், தேவையில்லாம நமக்குள்ள வரக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸ், அந்த உணர்வுகளையும் நாம ஒதுக்கி வச்சுட்டோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருக்குங்க. இங்க கூடவே இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட என்னைக்குமே எச்சரிக்கையா இருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எதிரி பறிக்கிறான் பாத்தீங்களா, அந்த குழியில இருந்து தப்பிச்சவங்க கூட இங்க ஏராளமான பேர் இருப்பாங்க. சோ இவன் எதிரி, இவன் நமக்கு குழி பறிக்கிறான் அப்படின்னு தெரியும், அவன் எப்படியும் நமக்கு கெட்டதுதான் பண்ணுவான்னு சொல்லி தெரிஞ்சு நம்ம தப்பிச்சிடலாம். ஆனா கூடவே இருந்த துரோகி பறிச்ச அந்த குழியில இருந்து தப்பிச்சவங்க ரொம்ப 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 கஷ்டங்க. யாருமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா துரோகி அப்படிங்கிறவங்க நம்ம கூடவே ஒட்டி உறவாடி கடைசியில நம்மளையே கவுத்துட்டு போறவங்க தான். அதனால என்னைக்குமே கூடவே இருக்கிறவங்க கிட்டதான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணுமே தவிர, எதிரி கிட்ட கூட கொஞ்சம் கண் அசந்து தூங்கிடலாம். ஆனா துரோகி கிட்ட நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.